மச்சமுனி சித்தரின் ஜீவசமாதி. ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையில் மச்சமுனி மச்சேந்திரநாதர், மச்சேந்திரர் என பெயர்களால் அழைக்கப்படும் மச்சமுனி சித்தர் ஜீவசமாதி உள்ளது. மலை மீது இருக்கும் காசி விஸ்வநாதர் கோயில்தான் மச்சமுனியின் ஜீவசமாதி அமைந்துள்ளன. காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் பின்பக்கம் இருக்கும் சுனை நீரில் மச்சேந்திரன் மீன் உருவில் இன்றும் நீந்துவதாக ஒரு ஐதீகம். ஆடி மாதம் ரோகிணியில் அவதரித்து 300 வருடம் 62 நாட்கள் வாழ்ந்த இந்த சித்தரினுடைய ஜீவசமாதி அங்கு அமைந்துள்ளன. திருப்பரங்குன்றம் மலையின் மேல் காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் பின்புறம் ஒரு சுனை உள்ளது. அங்கே பக்தர்கள் தயிரை வாங்கி சுனை நீரில் விடுகிறார்கள். அப்பொழுது மச்சமுனி சித்தர் மீன் வடிவில் வந்து அந்த தயிரை ஏற்றுக்கொண்டு நமக்கு நல்லருள் புரிகிறார் என்பது நம்பிக்கை. நாமும் அத்தகைய இடத்திற்கு சென்று தயிரை வாங்கி மச்சமுனி நாதருக்கு அர்ப்பணிப்போமாக.